இல்லை, இப்படி திருப்பிடலாம். ரகு, லைவ்ல போய்கிட்டு இருக்கு, எதுவும் சொல்றீங்களா? லைவ்ல போய்கிட்டு இருக்கு.
தண்ணி ஏத்திட வேண்டியதுதான். நிக்கிற வழி இல்லையா?
ஆ, எடுத்துடலாம். பள்ளிப்பத்து கஸ்பா 9ஆம் ஆண்டு தைப்பூச அன்னதான விழா சிறப்பாக நடைபெற்று முடிஞ்சிட்டு இந்த ஊரில் பேசுகிறாங்க. எல்லாம் எடுத்துருவோம். நான் லைவ்ல போய்கிட்டு இருக்கு. யார் பேசுங்க? நீங்களே பேசுங்க. இந்த
திருச்செந்தூர் வட்டம், தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் வட்டம் பள்ளிப்பத்து கஸ்பாவை சேர்ந்த ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து 9 ஆண்டாக இந்த தைப்பூச திருவிழாவுக்கு பக்த கோடிகளுக்கு சீரும் சிறப்புமாக 3 நாட்கள் காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு கொடுக்குறாங்க.
3 வேளை 3 நேரமும் கொடுக்குறீங்க.
அதுபோக பாதாம் பால், ரோஸ் மில்க்கு பக்த கோடிகளுக்கு ஒரு குறை இல்லாமல் இந்த ஊர் மக்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இது கடவுள் அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இது முருகர் அவங்களுக்கு நல்லா இது பண்ணணும்.
முருகர் நல்லா ஆசி செய்யணும்.
சரி, சந்தோஷம்.
முகம் தெரிய மாட்டேங்குது. நாளைக்கு சண்டைக்கு வந்துருவான்.
லைவ் தான். ஃபேஸ்புக்.